Welcome to kcp TV. தமிழக அரசியல் களம் 2021 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வருடமா இருக்கு. நாள்தோறும் பல்வேறு வகையான அரசியல் நகர்வுகளும் திருப்பங்களும் தமிழக அரசியல் களத்துல அனல் அடிக்குது. கட்சிகளின் பரப்புரைகள், தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சாலும் முதல்வர் எடப்பாடியாரின் டெல்லி பயணம், சசிகலாவின் விடுதலை, கூட்டணி கட்சிகளின் வியூகங்கள் எல்லாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில தமிழக அரசியல் களத்துல நடக்கும் சில தகவல்கள் உங்களுக்காக. முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணம் அரசு முறை பயணம்னு சொன்னாலும் அரசியல் பேசுபவர்கள் மத்தியில அது அரசியல் பயணமா தான் பார்க்கப்படுது. பத்திரிகையாளர்கள் சந்திப்புல முதல்வர் எடப்பாடியார் சசிகலாவிற்கு கட்சியில் இடமில்லைன்னு சொல்றாரு. இதற்கிடையே சசிகலாவின் உடல்நிலை குறைபாடுனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு சாதாரண காய்ச்சல்னு சொன்னாலும் சசிகலாவின் வருகை குறித்த விஷயங்கள் ரொம்பவும் முக்கியமா பார்க்கப்படுது. ஜனவரி 27ஆம் தேதி ஜெயலலிதாவின் நினைவிடம் திறக்கிற நிலையில அன்று வெளியாகும் சசிகலாவின் நிலைப்பாடு, நகர்வு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. சசிகலாவின் வருகையால் எந்த தாக்கமும் இருக்காதுன்னு அதிமுக கட்சி சொன்னாலும் அரசியல் வட்டாரங்கள் மத்தியில பெரிய தாக்கம் இருக்கும்னே எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை சசிகலாவின் விடுதலைக்கு பின் அரசியல் வேண்டாம், ஆட்சி வேண்டாம்னு சொல்ல போறாரா, இல்ல கட்சி என்னுடையது ஆட்சி என்னுடையதுன்னு சண்டையிட போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் பொதுவா எழுந்திருக்கு. அதிமுகவின் முடிவு தெளிவா இருக்கு, சசிகலாவிற்கு அதிமுகவில் இடம் இல்லைன்னு. இதற்கான சசிகலாவின் நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லுங்க, சசிகலாவின் விடுதலை தமிழக அரசியல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதற்கான பதில்களை COMMENT பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம KCP டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.